டப்பு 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 கேப்டன் மில்லர்.
நான் வந்து மோளடிடுவேன். என் தலைவனுக்கு வந்துதான் எங்க தலைவன் சும்மாவா? அஜித், சூர்யா, விஜய்.
ட்ரைலர் பார்த்துட்டுமே வேற லெவல் எக்ஸ்பெக்ட் ஹைப் இருந்துச்சு. படத்துக்கு ட்ரைலர் பார்த்துட்டுமே பயங்கரமா இருக்க போது தெரிஞ்சு போச்சு.
அந்த கத்தை குத்துறல பதக்கு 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 பதக்குன்னு அதெல்லாம் என்ன ஸ்பீடுங்க சுடுறதெல்லாம் வந்துங்க சும்மா டப்பு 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 டப்புன்னு.
தலைவர் படம் நீங்க மரண மாசம் தான் கேப்டன் மில்லர். தலைவர் படம் அடிக்குது ஒரே வார்த்தை இல்ல தமிழ்நாட்டுல தலைவர் மரண மாசத்துல கேப்டன் மில்லர்.
நான் வந்து மோளடிடுவேன். என் தலைவனுக்கு வந்துதான் எங்க தலைவன் சும்மாவா? அஜித், சூர்யா, விஜய் எவனுமே கிடையாது.
இல்லை, எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
எதிர்பார்ப்புன்றது சொல்லும் போது அது சொல்ற வார்த்தைக்கே இல்லை. காலிலேருந்து உச்சி உதர் பாதம் வரை ஃபுல் கூஸ்பம்ப்ஸ், வெறித்தனமான எதிர்பார்ப்பு இருக்கு.
ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ட்ரைலர் பார்த்ததுமே வேற லெவல் எக்ஸ்பெக்ட் ஹைப் இருந்துச்சு. படத்துக்கு ட்ரைலர் பார்த்ததுமே பயங்கரமா இருக்க போதுன்னு தெரிஞ்சு போச்சு.
டப்பு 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 கேப்டன் மில்லர். மரண மரண தனுஷ் அண்ணே வெறித்தனா கொலை வெறி கொலை வெறி.
அது பார்க்க பயங்கர எதிர்பார்ப்போடு வந்திருக்கோம். இவர் எங்கள் மச்சான் புரட்சி செல்வன், பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர். இவர் தான் எங்களை ஒரு 20-30 பேர் கூட்டின்னு வந்திருக்காரு. இந்த படத்துக்கு ரொம்ப எக்ஸ்பிரஷனோட வந்திருக்கோம். எதிர்பார்க்க முடியாத ஒரு எதிர்பார்ப்பு தான் இது.
தலைவருடைய படம் நீங்க மரண மாசம் தான் கேப்டன் மில்லர். தலைவர் படம் அடிக்குது ஒரே வார்த்தை இல்ல தமிழ்நாட்டுல தலைவர் மரண மாசத்துல கேப்டன் மில்லர். தனுஷ் தலைவர் நடிக்கிறது யாருமே இல்லைங்க. தலைவர் படம் மரண மாசம் தான் இன்னைக்கு. கீழே கீ போகுது ரெண்டா. Captain Miller.
Captain Miller FDFS செய்கிறோம், அவ்வளோதான். கில்லர் கில்லர் கேப்டன் மில்லர், அவ்வளோதான். பிளாஸ்ட்.
நாங்கள் வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் கேட்கறதுக்காக வரல. நாங்கள் படம் பார்த்துட்டு டிசைட் பண்ணலான்னு வந்திருக்கோம். எங்களுக்கு தனுஷ் அண்ணன் ரொம்ப பிடிக்கும், அதை விட மாமாவை ரொம்ப பிடிக்கும். மாமாவுக்காக வந்திருக்கோம். இந்த படம் பயங்கர வெற்றி அடையும்னு நம்பிக்கையோட இருக்கும்.
39வது படம் இது. இந்த படம் வந்து கண்டிப்பாக வெற்றி படம் தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா படமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கொஞ்சம். இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் லன்ச் வந்துருக்கோம், பார்த்துருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது தலைவரை பேசியிருக்காரு, தலைவருடைய பேசுறதும் கேட்டிருக்கோம் நாங்கள். படம் ரொம்ப ஹிட்டாகும், மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. கண்டிப்பாக வெற்றி அடையும் படம், வெற்றி அடையும்.
Killer killer captain Miller. Dhanush அண்ணா கெத்து காட்டுறாரு இந்த படத்துல.
இல்ல, ஒவ்வொரு படத்துலயும் வித்தியாசம்.
ரொம்ப வித்தியாசமா இருக்காரு, புதுவிதமான ரோலா இருக்கு. ஸோ எக்ஸைட்டா இருக்கும், பார்க்கலாம்.
அவர் ரசிகர் நானு. நான் கொல்ல வெறி அவர் மேல. அவர் கெட்ட போட்டே நினைச்சேன். ஆனா கண்டிப்பா எனக்கு அமைஞ்சுக்கிச்சு, கண்டிப்பா அமைஞ்சுக்கிச்சு எனக்கு. தலைவா, நான் திண்டுக்கல் நீங்க வந்திருக்கேன்.
தலைவனை படத்தை பார்த்தே நீங்க வந்திருக்கேன். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா வர்றப்ப எனக்கு, அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு போராடி வந்திருக்கேன் நான் இருந்தீங்க. இந்த ஒரு படமே போதும், ஒரு படமே வேற மாதிரி போயிட்டு இருக்கும், வேற லெவலு. மரண மாசம்னுவாங்களே, அதை விட இது மரணம். பார்த்தீங்கன்னா டெய்லர்லாம் பத்தில செல்ல பார்த்துட்டு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இந்த மாதிரிலாம், ஐயோ அப்பா, அந்த கத்தை குத்துறல பதக்கு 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 பதக்குன்னு, அதெல்லாம் என்ன ஸ்பீடுங்க சுடுறதெல்லாம் வந்துங்க சும்மா டப்பு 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 டப்புன்னு வெறித்தனமானங்க. அப்பா எனக்கு பழைய வந்து பார்க்கவே எனக்கு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நான் கெட்ட போட்டேன் போட்டுட்டாங்க. என் தனுஷ் அண்ணன் நல்லா இருக்கணும், ஜெயிக்கணும்.
நம்ப தல, எங்க அண்ணன் இருந்தா போறான், நான் வாசம் உயிரா குத்துருவேன். நான் அஜித்துக்கு ஆளே கிடையாது. பொங்கல் செலிப்ரேஷனாவே கேப்டன் மில்லர் தான். அஜித் அங்க பாத்தியா இல்லையா? போச்சியா நீயே பாரு, அங்க பாத்தியா இல்லையா? செலிப்ரேஷன் இல்லையா? பண்ண விட மாட்டாங்க தல. இப்ப நான் செலிப்ரேஷன் பண்ணணும் உண்மையா பிச்சுக்கல கூட உன் செத்துருவேன். அது கூட நடி எங்க அண்ணன் போது அது கூட நான் பண்ணுவேன். அந்த ஸ்டெப்பு பாத்துக்கிறீங்களா? பாத்துக்கிறீங்களா? ஸ்டெப்பு, அந்த ஸ்டெப்பு பாத்துக்கிறீங்களா? பாத்துக்கிறீங்களா? ஸ்டெப்பு அந்த ஸ்டெப்பு எங்க அண்ணனுக்கு நான் டெடிகேட் பண்றதல.
நாங்கள் மியான்மர்லேருந்து வந்திருக்கோம். தனுஷ் படம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கேயும் எல்லோரும் விரும்பி ரொம்ப பார்ப்போம். அவர் நல்ல நடிகர் அவர். அதான் இங்கே நாங்கள் பர்மாவுக்கு ஒரு இங்கே ரங்கூனுக்கு இது இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வேலையாக வந்தோம். வரும்போது சரி பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம்.
Dhanush சார் நடிச்ச படத்துல உங்களுக்கு பிடிச்ச படம்னா இது?
அவருடைய எல்லா படமும் நல்லா இருக்கும், எங்களுக்கு பிடிக்கும். அவருடைய நடிப்பே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லாம் எங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நல்ல நடிகர். ஓகே.
படத்துல வந்து முக்கியமாக தனுஷ் படம் எதிர்பார்த்து போகலாம். தைரியமாக நீங்கள் ஃபேமிலியாக போகலாம். சிவகார்த்திகேயன் சார் வந்து புக் my ஷோல வந்து லைக் அதிகமாக இருக்கு. அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. தனுஷோட ஃபேன்ஸ்லாம் கை விட்டாங்க போல. அவரை ஃபேமிலி இந்த குழந்தைங்க லைக் போட்டிருப்பாங்க போல.
ஃபேமிலி ஏதோ புக் பண்ணிருப்பாங்க கண்டிப்பா.
அதுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா
ஆனா கிளைமேக்ஸ்ல போர்ஷன் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க, அதை பத்தி நான்
ப்ரோ? அதை பற்றிலாம் எதுவுமே தெரியல ப்ரோ.
பார்த்துட்டா தான் ப்ரோ தெரியும்.
தலைவனை ஸ்க்ரீனில் பார்த்தா போதும். ராக்கி படம் டேரக்டர் எதிர்பார்த்து போகிறோம். சிவா நினச்சிருக்காரு, ஆனால் ரொம்ப எதிர்பார்த்து போகிறோம். கண்டிப்பாக அந்த படம் பொங்கல் வந்து captain Miller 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 captain Miller தான். தைரியமாக நீங்கள் வந்து ஜாலியாக போய் ஜாலியாக இருக்கும்.
இல்ல, பொதுவா வந்து பொங்கல் அப்படின்னாலே தல தளபதியா தான் இருக்கும். இந்த வாட்டி வந்து தனுஷ் வந்து
இல்லை ப்ரோ, ஜென்ரேஷன் மாறிச்சு ப்ரோ. இதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷ் இவங்க 3 பேர் தான் இருக்கும். சேதுபதி வந்து அவர் தனி, அவரை வந்து சேர்க்காதீங்க. அவர் வந்து யூனிவர்ஸ் மாதிரி, அவரை சேர்க்காதீங்க.
நேஷனல்.
அவர் எல்லா பக்கத்துக்கும் ஆல்ரவுண்டர். அவரே சொல்றது தான், கலந்தடிப்பார். அவரும் தனி ரகம். அவர் நம்ம வேற ட்ராக், நம்ம வந்து மதுரை போனால் அவர் திருச்சி போயிட்டு இருப்பார் தனியாக, அந்த மாதிரி.